வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பெரியசாமி ஜோதிடர். நம்ம தமிழ் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன் பார்த்துக்கிட்டு வந்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா என்ன ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த வருடம், அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான சுப பலன்களை தர இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வந்து ராசியவே பார்க்குறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா துலாம் லக்னத்துக்கு ஆறில் சனி மறைகிறார். அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். அதே போல் பார்த்திங்கன்னா ராகு கேதுக்களும் உங்களுக்கு நன்மை அளிக்கிற வகையில் இருக்குது. குரு பார்க்குற அமைப்பு அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிக்கு உண்டான காலகட்டம். அதே போல் பார்த்திங்கன்னா புதன் வீட்டில் குரு அமர்ந்திருக்கார் அப்படிங்கும்போது கல்விக்காக வெளியூர் போய் படிக்கிறது, இல்லை வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே போல் பார்த்தோம்னா தந்தைக்கு சுப கடன்கள் வந்து அதிகமாக வரும். நல்ல ஒரு கல்வி அறிவு வந்துட்டு குழந்தைகளுக்கு மேம்படும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கொண்டுட்டு இருக்கிறவர்களுக்கு பார்த்தோம்னா திடீர்னு ஒரு கம்பெனிலேருந்து ஆஃபர் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்தவங்களுக்கு திடீர்னு உயர் பதவி, அந்த போஸ்டிங் அப்படிலாம் இன்க்ரிமெண்ட்டு, இல்லைன்னா ஒரு இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு ஜம்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் அதுவும் உங்கள் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அதுவும் கைகூடி வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் யாராவது பெரியவங்க, அதாவது அப்பா அப்பா ஸ்தானத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கோயில் திருப்பணி இதை செய்கிறது, அதே மாதிரி கோயில் கட்டுற விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அந்தஸ்துள்ள பதவிகள்லாம் தேடி வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்துட்டு புதன் வீட்லேயோ இல்லை துலாம்லேயோ அப்படி இல்லைன்னா கும்பத்துலேயோ வந்துச்சுன்னா உங்களுக்கு அரசாங்க காரியங்கள்லாம் நல்லா ஒரு அனுகூலமாக இருக்கும். நிறைய பேர் வந்து நகை அதிகம் சேர்ப்பீங்க. இந்த இந்த வட்டம் வந்து உங்களுக்கு வந்து நகை சேரக்கூடிய அமைப்பு நல்லபடியாக இருக்குது. வாகன யோகம் உண்டு. புதிய புதுசாக ஃப்ரெஷர் அதிகமாக வேலைக்கு போகிற அமைப்பு வந்து இந்த துலாம் ராசியில் இருப்பாங்க. குழந்தை பிறப்பு சற்று தாமதமானாலும் நல்ல அறிவாளியான குழந்தைகளும் பிறப்பாங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு வம்பு வழக்குகள்லாம் இருந்து இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த சமயத்தில் தீரும். அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைம் வந்து வெளிநாடு போகிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அதெல்லாம் சுலபமாக முடியும்.
அதுவும் பார்த்தீங்கன்னா நன்மை அளிக்கிற வகையில் தான் இருக்குது. ஓகே, நன்றி நேயர்களே.